ஃபர்ஸ்ட் வந்து மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அண்ணா அவர்களுக்கு பெரியதொரு கிளாப் ஒண்ணு. ஏன் அப்படின்னா இப்ப நீங்க வந்து பாக்குறது, மக்கள் செல்வன் கேள்வி கேட்கறது, இதெல்லாம் உங்களுக்கு வெளியில இருந்து ஆ இவர் வந்து இதை கேள்வி கேட்கிறாரு, இதை வந்து பண்றாரு அப்படின்னு தான் உங்களுக்கு இருக்கும். ஆனா மக்கள் செல்வன் வந்து இது வந்து ஒரு பிக் பாஸுக்கு ஹோஸ்டா இருக்காங்க அப்படின்னா அதுல வந்து பிக் பாஸ் டீம் வந்து சில விடயங்களை நிகழ்ச்சி நிரல்களை எழுதியிருப்பாங்க. அதை வந்து கமல்ஹாசன் அவர்கள் வந்து அவர் ஹோஸ்ட் பண்ணைக்குள்ள அந்த நிகழ்ச்சி நிரல் ஒன்று இருக்கும், அவருக்கான ஒரு டீம் ஒன்று இருக்கும். அந்த நிகழ்ச்சி நிரல் அவருக்கான டீமுக்கு போகும். அந்த டீம் வந்து என்னென்ன பாயிண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி எடுத்து கொடுப்பாங்க. ஸோ கமல்ஹாசன் அவர்கள் சனிக்கிழமை எபிசோட் வரைக்குள்ள ஒரு மேக்கப் போடுறதுக்கு ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு முதல் வருவாங்க. ஓகே, அந்த டீமும் வரும். ஸோ இது நிகழ்ச்சி நிரல் அப்படின்னு போட்டு அதுக்கேற்றது போல பேசுவாங்க. யாரு டாப் த்ரீல இருக்காங்களோ அவங்கள வந்து கமல்ஹாசன் அவர்கள் கேள்வி கேட்டது ரொம்ப ரொம்ப மிக மிக குறைவு. ஓட்டிங்ல அதிகமா வந்திருக்கா, சோசியல் மீடியால பாராட்டுறாங்களா, கைதட்டல்கள் வருதா, அவங்கள வந்து தொட மாட்டாங்க. வேணும்னா ஏழு சீசன் ஏழாவது சீசனை விட்டுட்டு அதற்கு முதல் வந்த சீசன் எல்லாம் இந்த லைவ் வந்து ஆரம்பிக்கும் முதல் எல்லா சீசனும் வந்து பாத்தீங்கன்னா இதுதான் இருக்கும். சீசன் சிக்ஸ்லயும் இது தொடர்ந்தது. அசீம் விடயத்தை தவிர்த்து மீதி எல்லாமே அதே மாதிரி தான் நடந்துச்சு. சரிங்களா? அந்த சீசன் சிக்ஸ்ல இருந்து தான் அந்த ஃபேவரிசம்ன்றது கமல்ஹாசன் அவர்களுடைய எபிசோட்ல வந்து அதிகமா வர ஆரம்பிச்சது. கொஞ்சம் கொஞ்சம் வந்து சீசன் செவன்ல அப்படியே வெடிச்சிட்டு அதன் காரணமாகவே அவர் வந்து வெளியில போக நேர்ந்தது. மக்களோட விருப்பம் வந்து இன்னொருத்தர் வேணும் அப்படி என்பது. சோ இங்க மக்கள் செல்வன் அவர்கள் இப்ப நீங்க பாக்குற விடயங்கள், அவர் கேட்கிற கேள்விகள் அடடா சூப்பர் அப்படின்ற மாதிரி இருக்குல்ல, அது வந்து மக்கள் செல்வன் பார்த்து மக்களோட கருத்தை கேட்டு அவர் என்னென்ன பேசணும் அப்படி என்பதை அவரா எழுதி அவரா வந்து பேசுறாரு. அதுதான் வந்து அப்படி கனெக்ட் ஆகுது. போன வீக் வந்து ஒட்டுமொத்த தமிழ் பிக் பாஸ் ரசிகர்களுமே வா வேற மாதிரி இருக்கு, இது வரைக்கும் நாங்க பார்த்த ஒட்டுமொத்த சீசன்லையும் இதுதான் the best weekend episode அப்படின்னு சொல்ல காரணம் மக்கள் செல்வன் இதை பண்ணது. அவர் பார்க்கிறாரு, அவர் பாயிண்ட் எடுக்கிறாரு, அவர் பேசக்குள்ள அது மக்களின் கருத்தா உள்ளுக்குள்ளேயும் சரி வெளியிலையும் சரி வருது. சரிங்களா? சோ இதற்கு முதல் அவர் வந்து ஒரு பிளான் ஒன்று போட்டாரு. எக்கச்சக்கமான பிஆர் டீம் இருக்குது, அதுல தப்பான நபர்களை முன்னுக்கு சௌந்தர்யா சௌந்தர்யா போன்ற போலிகள், அருண் போன்ற போலிகளை நல்லவர்கள் வாரி காமிப்பதற்கு வெளியிலையும் சரி உள்ளுக்குள்ளேயும் சரி இதுகள் கேவலமா ஒரு டிராமா போகுது போடுறாங்க. அப்ப அவங்கள ஆட விட்டு அடிக்கணும் என்பதற்காகத்தான் இந்த போன வீக்குக்கு முதல் வீக் மூணு வீக் வந்து மக்கள் செல்வன் வேற விதமாக அவரோட ஹோஸ்ட்டை வந்து பண்ணாரு. நான் இதை ஆரம்பத்துல சொல்லிட்டேன், இப்பயும் நான் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோல முக்கியமான ஒரு விடயம் என்ன அப்படின்னா, இந்த அருணோட இந்த குற்றங்கள், தீபக் வர்சஸ் அருண், முத்துக்குமரன் வர்சஸ் அருண், இந்த விடயங்கள் வந்து இந்த வீக்கெண்ட் வந்து அருணுக்கு சாதகமாகவும் தீபக் மேல பிழை இருப்பதாகவும் அப்படின்ற ரீதியில தான் அவங்க பேசணும் அப்படின்னு பல முயற்சிகள் நடந்தது. ஈவன் உள்ளுக்குள்ள கூட பெரிய நபர்கள் கூட சேது அண்ணா அவர்களும் அந்த வார்த்தைகளை ஈடுபட்டிருந்தாங்க. பட் மக்கள் செல்வன் ஹேட்ஸ் ஆஃப். ஏன்னா அவர் அந்த மக்கள் செல்வன் என்ற அந்த டாக்டிக்கு இருந்தது போல மக்கள் தான் எனக்கு முன்னுரிமை, மக்கள் சொல்லு, நான் மக்களின் பிரதிநிதியா வந்திருக்கேன், மக்களுக்கு என்ன வேணுமோ என்ன கேட்டாங்களோ அதை நான் பேசுறேன்னு அவர் பேசி காமித்தது பா வெறித்தனம். சரிங்களா? அடுத்தது வந்து அருண் அவர்களை பற்றி முத்துக்குமரன் அவர்கள் சொன்னது. மக்களே ஒரு விடயம் ஒன்று நோட் பண்ணி, இப்ப தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் ஒரு படத்துல வந்து ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணாலே அந்த படத்துல வேற ஒரு ஹீரோ நடிச்சிருந்தா கூட அது வந்து தலைவர் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வர்றாரு அப்படின்னா அது படம் ஃபுல்லாவே வர்றவங்க தலைவர் வர்றாங்க, தலைவரோட சீனை பார்க்கணும் என்ற மைண்ட் செட்ல இருப்பான். இப்ப அந்த தலைவரோட சீன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தலைவர் என்ன மாதிரி இருந்தார் அந்த மைண்ட் செட்ல இருப்பான். வெளியில போவைக்குள்ள கூட தலைவர் இப்ப இப்படி வந்தார் அப்படின்னு பேச்சு தான் இருக்கும். மீடியா பத்திரிகைகள் எல்லாத்துலயுமே வந்து அந்த Rajini Rajini entry, Rajini guest entry அப்படின்னு தான் இருக்கு. இங்க முத்துக்குமரன் அவர்களை கேமராமேன் வந்து அவ்வளவு தூரம் வன்மத்துல முத்துக்கு போற கிளாப்ஸை கட் பண்ணி முத்துக்கான காட்சிகளை கிளாப் பண்ணி ப்ரொமோல கூட முத்துவை காமிக்க கூடாதுன்னு அப்படி வன்மமா பண்ணா கூட முத்து பேசுற விடயங்கள் மட்டும்தான் மக்கள் மத்தியில இருக்கு பாருங்க. சரிங்களா? முத்து எப்பயுமே பேசணும் அப்படின்றதுக்கு பேசுற இல்ல, என்னத்தை பேசணும் எப்ப பேசணும் கரெக்டா பேச கரெக்டான விடயத்தை பேசணும் தான் முத்துவோட பலம். சரிங்களா? நல்லா நோட் பண்ணீங்கன்னா அந்த வீட்டுக்குள்ள எல்லாராலையுமே முடியாம இருக்கக்குள்ள சேதுபதி அண்ணா அவர்கள் சொல்ற வார்த்தை முத்து நீங்க சொல்லுங்க, முத்து நீங்க சொல்லுங்க, முத்து நீங்க சொல்லுங்க, முத்துக்கு அப்புறம் அவர் சொல்ற பேர் மஞ்சரி நீங்க சொல்லுங்க, மஞ்சரி நீங்க சொல்லுங்க அப்படின்னு. இதுல இருந்தே உங்களுக்கு தெரியலையா சேது அண்ணாவே அங்கே இருக்கிறதுகளுக்கு இது இல்ல. சரி, யாரு தெளிவா பேசக்கூடிய நபர்கள், யாரு கரெக்டா சொல்லக்கூடிய நபர்கள்னு அவருடைய சாய்ஸே முத்து ஒண்ணு, இன்னொன்னு மஞ்சரி ஒண்ணு, இதுக்கப்புறம் வேற என்ன வேணும் மக்களே. நல்லா இன்னொரு விடயம் நான் சொல்லியிருந்தேன், இதற்கு முதல் வீடியோக்களை சொல்லியிருப்பேன். இந்த வடக்கால இருந்து வந்த நண்பர்கள் பல பேர் இறக்கி இருக்கானுங்க சௌந்தர்யாவோட பிஆர் டீம் அப்படின்னு சத்தம் வரும் அப்படின்னு வந்துச்சா? என்னங்கடா மானம் கெட்ட பொழப்பு, எதுக்கு கைதட்டுறாங்க என்னத்துக்கு கைதட்டுறாங்கன்னு இல்ல. அது சரி, அப்பங்காசு தானே. ஆஹ் இப்ப நான் இப்போ ஒரு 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 ரூபா செலவழிக்க கூட நான் திங்க் பண்ணுவேன். சரியா? நான் சத்தியமா நான் சும்மா வந்து நான் செலவழிக்க மாட்டேன். ஏன்னா நான் உழைக்கக்குள்ள அதோட அருமை வந்து தெரியும். ஆனா இந்த சௌந்தர்யாவுக்கு சிபாரிசு பண்றாங்களா ஒருத்தன் போன வாட்டி போனான் ஏண்டா டேன்னு பிரதீப நாட்ட செருப்படி வாங்கிட்டு வந்தான். அப்பன் காசு அப்பன் காசுல அவனோட அப்பன் அப்பனோட பேர்ல பிக் பாஸ் சீசன் செவனுக்கு போனான். அவன் அந்த ஐடென்டிட்டி அப்பன் சேர்த்து வச்ச காசுல படம் எடுக்கிறேன்னு சொல்லி அந்த காசை போட்டுட்டு அந்த படத்தோட வேலை அப்படியே இருக்கிறது, வெளியில வர இல்ல. இப்ப அவனோட அப்பன் காசு தானே பிஆர் டீமுக்கு கொட்டி கொட்டி கொடுக்குறான். துபாயில இருக்கவன் நல்லா தின்னு கொண்டு இருக்கான். சோ அப்ப நம்ம உழைச்சோம்னா அந்த காசோட அருமை தெரியும், உழைப்போட அருமை தெரியும், உழைப்பாளிகளோட பெருமை தெரியும். இது வந்து தாத்தா அப்பா சேர்த்து வச்ச காசுல இருந்தா இப்படித்தான் கேடு கெட்ட இதா வந்து பண்ண தெரியும். எனக்கு புரியல மக்களை, இந்த கைதட்டலால சௌந்தர்யாக்கு என்ன கிடைக்க போகுது? மக்கள் மத்தியில ஜீரோ சப்போர்ட், டைட்டிலும் கிடைக்க போறதில்ல, ரன்னராகவும் வர போறதில்ல, செகண்ட் ரன்னர் கூட டவுட்.
அப்போ வெளியில வந்ததுக்கு அப்புறம் ஒருத்தனும் படமா போட மாட்டான். அப்படி போட்டாலும் அந்த படத்தை யாரும் வாங்க மாட்டாங்க, படமும் ஓட போறது இல்ல. ஃபர்ஸ்ட் கிரியேட்டிவிட்டி இருக்கணும், ஸ்கிரீன் பிரசன்ஸ் இருக்கணும், ஒண்ணுமே இல்ல. அப்ப இந்த போலி கைதட்டல் எதுக்குடா? ஃபேஸ்புக்ல நம்ம ஸ்கூல் படிக்கக்குள்ள என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் பல பேர் வந்து ஒரு பத்து ஐடியா கிரியேட் பண்ணி போட்டு அவனுங்களே ஒரு போட்டோவை போட்டு அவனுங்களே ஃபேக் ஐடியில லைக் பண்ணி போட்டு அவனுங்களே ஃபேக் ஐடியில இருந்து கமெண்ட் பண்ணுவாங்க, சூப்பர் வா வான்னு. அதனால என்ன கிடைக்க போகுது? சௌந்தர்யாக்கு என்ன கிடைக்க போகுது? ஏண்டா டே கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டியாடா? போன சீசன் பிரதீபிட செருப்படி வாங்கினால, அதுக்கப்புறம் பூர்ணிமாவை யூஸ் பண்ண, உன்னோட அக்காமார் வந்து உனக்கு அட்வைஸ் பண்ண வேற மாதிரி நடிச்ச, இப்ப வீட்டுக்குள்ள இருந்து இந்த பிஆர் வேலை பாக்குற. இனி இனி யாருக்கு என்ன பண்ண போற? கொஞ்சமாவது உருப்பிடுறா, ஏதாவது புத்திய யூஸ் பண்ணுடா, சரியா? அதுக்குள்ள வர்றாரு, நான் தான் பிஆர், நான் வெளியிடுவேன், நான் தான் வெளியிட்டேன், நான் தான் மிரட்டினேன் அப்படின்னு வார. ஸோ இது வந்து நம்ம இதுக்கு முதல் சொன்னது போல அந்த பிஆர் கூட்டங்களோட கைதட்டல் எக்ஸ்போஸ் ஆயிருக்கு மக்களே. சரி, அடுத்தது முத்துக்குமரன் அவர்கள் இந்த அருணுக்கு கொடுத்த செருப்படி நெத்தி அடி பாத்தீங்கன்னா அருணை பத்தி புட்டு புட்டு வச்சார். ஒரு அதாவது முத்து அவர்கள் வந்து தலைவர் மாதிரி, அவர் வந்து பந்தி பந்தியா பேசணும்ன்றது இல்லை, மக்களோட கருத்தை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லிடுவாரு. அருணை பொறுத்த வரைக்கும் அந்த ஆளுக்கு நான் நான் பேசுறதான் சரி அப்படின்றத கொண்டாடணும். அவர் ட்ரை பண்ணது என்ன அப்படின்னா, அப்படியே ஒட்டுமொத்த வீட தன் பக்கம் திருப்பி ஒரு சிம்பதி ராமா கிரியேட் பண்ணணும்னு பிளான் போட்டாரு. அதே நேரத்துல இப்ப அவர் தான் ஒரு ஹீரோவா இருக்கணும், தன்னுடைய கருத்து தான் கரெக்டா இருக்கணும் அப்படி என்பது அவருடைய நோக்கமா இருந்துச்சு. அது முத்துக்குமரன் அவர்கள் சேது அண்ணா அவர்கள் கேட்டாங்க, அந்த தீபக் வர்சஸ் அருண் இஷ்யூல என்ன என்னத்துக்கு இவர் இப்படி பண்றாரு அப்படின்னு. அப்ப முத்து அழகா சொன்னார். அதே போல மஞ்சரி அவர்கள் பேசக்குள்ள அருணோட மூஞ்சியை பாத்தீங்களா? முத்து அவர்களும் மஞ்சரி அவர்களும் பேசக்குள்ள இந்த அருணோட மூஞ்சியை பாருங்க, அவ்வளவு வன்மா, ஏன்டா உனக்கு இவ்வளவு வன்மா? ஆ இவன் போடுற சட்டையே ஒரு இருபத்தாயிரம், ஒரு ஷர்ட்டே இருபத்தாயிரத்துக்கு மேலாம் போடுவாராம். சேது அண்ணாவே ஐநூறு அறுநூறு ஷர்ட் தான் பல இடங்கள்ல போட்டிருக்காரு. பட் இவன் என்ன அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ அதனாலேயே அந்த நிற வேறுபாடு, ஏழை ஏழ்மை நான் மதிக்கிறான் இல்லை, கருப்பா இருந்தா மதிக்கிறான் இல்லை, ரொம்ப கஷ்டம்டா அருண், சரிங்களா? வெளியில வந்ததுக்கு அப்புறம் அது சரி, அப்ப காசு இருக்குல்ல, சரி ஓகே சரி. அதனால இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா முத்துவும் சரி மஞ்சரியும் சரி தரமா இந்த அருணை வந்து எக்ஸ்போஸ் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம Vijay Sethupathi அண்ணா அவர்கள் செய்கை அப்படின்றது மேன்மக்கள் மேன்மக்கள் தான் அப்படின்வாங்கல்ல, டீசெண்டா ஒருத்தருடைய குத்த குற்றத்தை அவங்க மாதிரி பண்ணாம டீசெண்டா மக்களின் குரலா அவங்களுடைய முகத்திரைய மக்கள் செல்வன் கிழித்தெறிந்த விதம் சிறப்பா இருந்துச்சு. ஓவரால் எனக்கு சூப்பரா பிடிச்சது மக்களே. மக்கள் செல்வன் இப்படி வச்சு செய்வாருன்னு தெரிஞ்சுதான் விஜய் டிவி வந்து இவன் சத்யாவோட எவிஷனை ஃபர்ஸ்ட் வெளியில அனுப்பிட்டாங்க போல இருக்கு. அதுல இந்த ஜெஃப்ரி நடிச்சான் பாருங்க, நடிப்பு தாங்க முடியல. இந்த ஜெஃப்ரி எல்லாம் டாப் ஃபோர்ல வந்தா இந்த ஷோக்கு தான் அவமானம். எனக்கு தெரிஞ்ச டாப் த்ரீ முத்துக்குமரன் அவர்கள், தீபக் அவர்கள், மஞ்சரி அவர்கள், மேபி ஜாக்லின் ஜாக்லின் கூட டாப் ஃபோர்ல வர சான்சஸ் இருக்கு. பட் ஜாக்லின் ஃபேன்ஸ் தயவு செய்து இந்த சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க.
ஏன்னா ஜாக்லின் வர்சஸ் சௌந்தர்யா வரைக்கும் ஜாக்லின் எவ்வளோ பரவாயில்ல, அவங்க ஏதோ நெகட்டிவிட்டியோ பாசிட்டிவிட்டியோ ஏதோ ஒரு உழைப்பு அந்த அம்மா போடுது. இது சௌந்தர்யா ஜீரோ, சரிங்களா? ஸோ மக்களே, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இது வந்து ஷோ போய்க்குள்ளதான் நான் இதை வந்து ரெக்கார்ட் பண்ணுனா உடனே என்னுடைய ஃபீட்பேக்கை கொடுக்கணும் என்பதற்காக பார்த்துட்டு நைட்டு வந்து ரிவ்யூ போடுறேன், சரிங்களா? நன்றி.